ரிச்சர்ட் உம்ராண்ட் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டாம் ஆண்டு பிப்ரவரி இருபத்தி ஒன்பது வரை வெளிப்படையாகவும் ரகசியமாகவும் ஊழியம் செய்து வந்தார். அன்று ஒரு கர்த்தருடைய நாள். ஆராதனை கூட்டத்திற்கு செல்லும் வழியில் ரகசிய காவல்துறையினரால் கைது செய்யப்பட்டார். அதற்கு பின்பு அநேக வருடங்களாக அவரை யாருக்கும் தெரியாதபடி மறைத்து வைத்தார்கள். எட்டு வருடங்கள் வரை அவர் உயிரோடு இருக்கிறாரா இல்லையா என்பது கூட யாருக்கும் தெரியாத நிலையில் இருந்தது. ரிச்சர்டுக்கு என்ன நேர்ந்தது என்று தெரியாமல் சபீனா கலங்கிக் கொண்டிருக்கும் அந்த நிலையில் ரகசிய காவல்துறையினர் சிறைச்சாலையிலிருந்து விடுதலையான ஒரு கைதியைப் போல் பாவனை செய்து சபீனா அவர்களிடம் ரிச்சர்ட் மரித்து போனதாகவும் அவருடைய அடக்கத்தில் அவர்கள் கலந்து கொண்டதாகவும் சொல்லி சபீனாவை இதயமுடைந்தவராக ஆக்கியிருக்கிறார்கள். கம்யூனிச ஆதிக்க நாடுகளில் சிறையில் இருப்பது என்பது எளிதான காரியமல்ல. ஏனெனில் கம்யூனிசவாதிகள் செய்யும் ஒவ்வொரு சித்திரவதைகளும் மிகவும் பயங்கரமானவைகள். அவ்வாறாக வேதனைகளை சகித்த ஒரு போதகரை பற்றி ரிச்சர்ட் இவ்வாறாக குறிப்பிடுகிறார். அவருடைய பெயர் பிளாரஸ்கியூ. அவர் பழுக்க காய்ச்சிய கூர்மையான கம்பிகளை கொண்டும் கத்திகளை கொண்டும் சித்திரவதை செய்யப்பட்டார். அதிகமாக அடிகளும் அடிக்கப்பட்டார். அத்தோடு அவர்கள் நின்று விடவில்லை. அவர் இருக்கும் அறைக்குள் குழாய் மூலம் பட்டினி போடப்பட்ட எலிகளை அனுப்பி வைத்தார்கள். அவர் தூங்கிவிட்டார் என்றால் அது அவரை கடிக்கும் என்பதால் அவர் தன்னை பாதுகாத்து கொள்ள இரவும் பகலும் தூங்காமல் இருக்க வேண்டியதாயிற்று. மேலும் தன் உடன் சகோதரரை காட்டிக் கொடுக்க அவர் மறுத்ததால் இரவும் பகலுமாக இரண்டு வாரத்திற்கு நின்று கொண்டே இருக்க வேண்டும் என்று கட்டளையிட்டார்கள். கடைசியில் அவருடைய பதினாலு வயதுள்ள மகனை அவருடைய கண் முன் கொண்டு வந்து நிறுத்தி, உடன் சகோதரரை காட்டிக்கொடு என்று கூறி அந்த சின்னஞ்சிறுவனை சவுக்கால் அடிக்க ஆரம்பித்தார்கள். இதனை கண்ணார கண்ட அந்த ஏழை போதகர் சகிக்கிற வரைக்கும் சகித்து பின் சகித்து கொள்ள முடியாதவராய் தன் மகனை பார்த்து, அலெக்சாண்டர், இவர்கள் கேட்கிறதை நான் சொல்லிவிடப் போகிறேன். நீ அடிபட்டு கொண்டிருப்பதை என்னால் பார்த்து கொண்டிருக்க முடியவில்லை என்று கதறினார். அதற்கு அவருடைய மகன், அப்பா, தன்னுடைய உடன் ஊழியரை காட்டிக் கொடுத்தவர்தான் இவனுடைய தந்தை என்கிற நிலை எனக்கு வேண்டாம். தைரியமாக நில்லுங்கள் அப்பா, அவர்கள் என்னை கொன்றாலும் பரவாயில்லை, இயேசுவும் என் சொந்த தேசமும் என்று சொல்லிக்கொண்டே நான் மரிப்பேன் என்று கூறுகிறான். மூர்க்க வெறி கொண்ட கம்யூனிஸ்டுகள் அவன் தந்தையின் கண் முன்பாகவே அந்த சிறுவனை சாகும்படி அடித்தே கொல்கிறார்கள். அவனுடைய இரத்தம் சிறைச்சாலைகளின் சுவர் மீது பீறிட்டது. அந்த சிறுவனோ தேவனை துதித்து கொண்டே மரித்து போனான்.